seeman அவர்கள் மேல ரெகுலரா எல்லாமே வந்து கிண்டலும் கேலியுமா வந்து சமூக ஊடகங்களையும் சரி, எல்லா இடத்துலையும் பத்திரிகையிலும் சரி, நிறைய இடத்துல நான் பார்க்குறேன். ரொம்ப மீம்ஸ் முதல் கொண்டு இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், பல்வேறு சமூக ஊடகங்கள்ல ரொம்ப கேவலமா சித்தரிக்கக்கூடிய விஷயம் வந்து seeman அவர்கள் வந்து மாடுக்கு மாநாடு நடத்துறாரு, ஆடுக்கு மாநாடு நடத்துறாரு, அதுக்கப்புறம் வந்து கடலுக்கு மாநாடு நடத்துறாரு. எவ்வளவு பெரிய விஷயங்க உண்மையிலேயே. மேய்ச்சல் நிலத்திற்கான மாநாடு, அதுக்கப்புறம் கால்நடைக்கான மாநாடு, கடலம்மா மாநாடு. இது வரைக்கும் அடியேன் இந்த வயது வரை நான் பார்த்த வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவனும் இந்த மாதிரியான மாநாடு சத்தியமா செஞ்சதே கிடையாது. தவெகவோட ஒரு விஷயங்கள் பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்ற விஷயத்தை தான் வந்து தவெக வந்து முன்னெடுத்தாங்க. அந்த விஷயத்தை வந்து seeman அவர்கள் தான் கட்சி ஆரம்பிக்கும் போது வேற டைரக்ஷன்ல வேற டைமென்ஷன்ல சொன்னாருன்றதை நம்ம உள்ளபடி ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு பட்சத்துல அவர் இந்த மாநாடுலாம் நடத்துறாரு இல்லைங்க. நீங்க முக்கியமா அந்த விஜய் கட்சியை சார்ந்த விஜயோட தொண்டர்கள், விஜயோட ரசிகர்கள் வந்து seeman அவர்கள் மேல இவ்வளவு விமர்சனங்கள் வைக்கிறீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுடைய அந்த தத்துவார்த்த சொல் பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு வரும்போது இந்த மாநாடு எல்லாம் எவ்வளவு முக்கியன்றதை நீங்க உணர்வீங்க.